அதை நிதானிக்கலன்னா எதுக்காக அவருடைய சரீரம் அடிக்கப்பட்டது? கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான். அதனால ஆக்கினை தீர்ப்பு. என்ன ஆக்கினை தீர்ப்பு வந்துடுது? இது நிமித்தம் உங்கள் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நிறைய பேர் வியாதியிலையும் பலவீனத்திலையும் இருக்கிறது எதனால? கம்யூனியன்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த கம்யூனியன் என்னத்தை எனக்கு சொல்லுகிறது, இதன் மூலமாக எனக்கு என்ன உண்டாயிருக்கிறது, இதை ஏன் நான் புசிக்கிறேன்? கர்த்தருடைய சரீரம் எப்படி எனக்காக அடிக்கப்பட்டது, அவருடைய சரீரம் உழுத நிலம் போல ஆயிற்று, அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன்னு எழுதியிருக்கிறதே, அவர் தாமே என்னுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு என்னுடைய நோய்களை சுமந்தார்னு ஏசாயா சொல்லுகிறானே, அதனுடைய அர்த்தம் என்ன? அவரே சுமந்துட்டார்னா அப்புறம் நான் ஏன் சுமக்கணும்? அவரே சுமந்துட்டார்னா அது அவர் மேல போயிடுச்சு, என் மேல இல்லை. அவரே சுமந்து விட்டார் என்றால் நான் சொஸ்தமானேன், சுகமானேன். இருக்கீங்களா? இதை நிதானிக்கணும். இதை நிதானிச்சா சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம், வியாதியிலிருந்து மீளலாம். இதை நிதானிக்கலன்னா அதிலேயே இருக்கிறோம். அதைத்தான் சொல்லியிருக்குது. இதை வச்சு வீணா மிரட்டிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிதானிக்கிறீங்களா? நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கட்டும். நிதானியுங்கள். இன்றைக்கு இன்றைக்கு கர்த்தருடைய பந்தியில் நாம் பங்கெடுக்கும் போது அதை நிதானியுங்கள். எத்தனை பேர் நிதானிக்க போறீங்க? இன்றைக்கு நிதானிக்கிறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் நிதானியுங்கள். அவருடைய ரத்தம் எதற்காக சிந்தப்பட்டது, இது என்ன எனக்கு செய்திருக்கிறது, அவருடைய சரீரம் எதற்காக அடித்து நொறுக்கப்பட்டது, பிக்கப்பட்டது. சொல்றாரு, இது பிற்கப்பட்ட என்னுடைய சரீரம்ன்றாரு. எதுக்காக அது பிற்கப்பட்டது? நிதானிக்கிறீங்களா? அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பிற்கப்பட்ட அந்த சரீரம், அதை எண்ணி பார்த்தீங்களா? அதிலிருந்து தான் உங்களுக்கு எனக்கு சுகம், ஆரோக்கியம் உண்டாகிறது, வாழ்வு உண்டாகிறது. வியாதிகள் நிறைந்த இந்த உலகத்தில் தெய்வீக சுகமும் ஆரோக்கியமும் நமக்கு அதிலிருந்து உண்டாகிறது. ஒவ்வொரு நாளும் அதை அறிக்கை செய்ய வேண்டும். அவர் தாமே என்னுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தார். அவர் சுமந்தார்னா அப்ப நான் அதை சுமக்கிறது இல்லை. அவர் சுமந்தார்னா என்னுடைய வியாதியினாலே அவர் வியாதியஸ்தராக்கப்பட்டார் சிலுவையில். நான் சொஸ்தமாக்கப்பட்டிருக்கிறேன், நான் விடுதலை ஆகி இருக்கிறேன். இதை ஒவ்வொரு நாளும் சொல்லணும். அப்படிதான் பிழைக்கிறது, அப்படிதான் ஒவ்வொரு நாளும் ஜீவனை பெறுகிறது, அப்படிதான் தப்புகிறது. ஆமென்.